முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் அரசாங்கத்துக்கு எதிராக கடந்த வருடம் முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களை ஒடுக்குவதற்காக கடுமையாக செயற்பட்ட குற்றச்சாட்டில் முன்னெடுக்கப்பட்ட வழக்கின் தீர்ப்பை பங்களாதேஷில் உள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இன்று அறிவித்தது. இந்த வழக்கில் மனிதாபிமானத்துக்கு எதிரான குற்றச்சாட்டுகளில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் முன்னாள் உள்துறை அமைச்சர் அசார்ஸ்மான் கான் கமல் மற்றும் முன்னாள் police inspector general Abdullah Al Mamun ஆகியோரும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். போராட்டக்காரர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள அனுமதித்ததாகவும் போராட்டக்காரர்களுக்கு எதிரான அநீதிகளை தடுக்க தவறியதற்காகவும் இருவரும் குற்றவாளிகளாக நிரூபிக்கப்பட்டுள்ளனர். அரசாங்கத்துக்கு எதிராக கடந்த வருடம் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தை ஒடுக்குவதற்கு பாதுகாப்பு தரப்பினரை ஈடுபடுத்தி அப்போதைய பிரதமர் ஷேக் ஹசீனா முயற்சித்துள்ளமையால் ஆர்ப்பாட்டம் வன்முறையாக மாறியிருந்தது. இதன்போது ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருந்தனர். பொதுமக்களின் எதிர்ப்புக்கு மத்தியில் ஷேக் ஹசீனா கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி பதவி விலகி இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருந்தார். இன்றைய வழக்கு விசாரணையில் அவர் பங்கேற்றிருக்கவில்லை. எழுபத்து எட்டு வயதான ஷேக் ஹசீனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு முதல் நான்கு தடவைகள் பங்களாதேஷில் பிரதமராக பதவி வகித்திருக்கின்றார். அவர் முன்னாள் பங்களாதேஷ் சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்றவர்கள் ஒருவரான ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் மூத்த புதல்வியாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். மீண்டும் அந்த செய்தியை அறிய தருகின்றோம். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை தொடரும் எமது செய்திகளில் எதிர்பாருங்கள். வணக்கம்.